செல்கின்ற மிகப்பெரிய குற்றம். நான் மேலே சொன்ன ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று சாராரை குறிப்பிடுகிறார்கள். அந்த மூன்று சாராரும் அப்ப இணை வைத்தல், தொழுகையை விடுறது, பெற்ற துன்புறுத்துறது, போதை வஸ்துக்களை பயன்படுத்தி அதற்கு அடிமையாக இருக்கிறது, தந்த குடும்பத்துல பாவம் நடக்குதுன்னு தெரிஞ்சிருந்து கண்டும் காணாம இருக்கிற உம்மா அப்பா, பொறுப்பை நிறைவேற்றாமல் இருக்கிற தலைவர்கள், இப்படிப்பட்டவர்கள் அவர்கள் மீது அல்லாஹு தாலா சொர்க்கத்தை ஹராமாக்கி இருக்கிறார். எனவே சகோதரிகளே, நாங்கள் சுவர்க்கம் செல்ல வேண்டும், நரகத்திலே இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். நரகத்தின் விறகுகளாக எரிகொல்லிகளாக இருந்து இருப்பதிலிருந்து எங்களை அல்லாஹு தாலா பாதுகாக்கணும் என்றா உங்களுக்கும் உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கும் இடையிலான உறவு மிகவும் சிறப்பா இருக்கும். உங்களோட விஷயத்துல தாய் தந்தையர்கள் சந்தோஷமாக இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள், ரிவர் ரப் ஃபீ ரிவல் வாலித் வ சகத்துர் ரப்பி ஃபீ சகலி சகத்தில் வாலித். அல்லாஹு தாலாவுடைய திருப்தி என்பது பெற்றோரின் திருப்தியில தான் இருக்கிறது. அல்லாஹு தாலாவுடைய கோபம் என்பது பெற்றோரின் கோபத்தில் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் வஞ்சிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், கவலைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், வேதனைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், கண்ணீர் விட்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை வளர்ப்பதற்கு, ஆளாக்குவதற்கு நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறோம், எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறோம். உண்ணாலும் உடுக்காமலும் வெயிலிலும் மழையிலும் என்று எல்லா வகையான அர்ப்பணங்களையும் செய்து தியாகங்களையும் செய்து இல்லையா என்று தெரியாது, வருத்தம் என்ன நிலையில் இருக்கிறது என்று தெரியாது, மருந்து மாத்திரைகள் குடித்தார்களா இல்லையா என்று தெரியாது, சில நேரங்களில் எப்ப மௌத்தாய் நாங்கட்டும் தெரியாது.
அந்த அளவுக்கு இன்றைக்கு பிள்ளைகள் பிள்ளைகளால் பெற்றோர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தாய் தந்தையர்களை புறக்கணித்தவர்கள், அவர்களை வேதனைப்படுத்தியவர்கள், அவர்களை துன்புறுத்தியவர்கள் சுவர்க்கம் செல்வது ஹராம். இது நான் சொன்ன ஹராம் அல்ல, நீங்க சொன்ன ஹராம் அல்ல, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள் என்றால் சொந்தமாக அவர்கள் சொல்வதில்லை. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா. அவர் தன்னுடைய மன இச்சை பிரகாரம் எதையும் சொல்ல மாட்டார். அவர் சொல்லுவதெல்லாம் வஹியே அன்றி வேறில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அல்லாஹ் சொன்னதான் அவர் சொன்னார். எனவே சகோதரர்களே, நரகத்திலிருந்து பாதுகாக்கணுமெண்டா, நரகத்திலிருந்து கண்ணீர் விடுவதிலிருந்து நாம் நம்மளை தப்போணுமெண்டா, இந்த உலகத்துல உங்களோட தாய் தந்தையர்கள் உங்களுக்காக உங்களை நினைச்சு நீங்க துன்புறுத்தியதுனால வேதனைப்படுத்தனால அவங்க கண்ணீர் விடுவதிலிருந்து அவங்களை பாதுகாக்கப்படும். இன்றைக்கு நிறைய தாய் தந்தையர்கள் தங்களுடைய கடந்த கால வரலாறுகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறார்கள். இந்த புள்ள வளர்வதற்கு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு வளர்வதற்கு இவ்வளவு காலம் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்றெடுத்திருக்கிறோம், எவ்வளவு தியாகங்களுக்கு மத்தியில வளர்த்திருக்கிறோம். ஆனா கொஞ்சமாவது இந்த பிள்ளைகளுக்கு நன்றி உணர்வு இருக்கிறதா? தாய் என்ற ஒரு நன்றி உணர்வு இருக்கிறதா? தந்தை என்ற ஒரு நன்றி உணர்வு இருக்கிறதா என்று பலர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முறை ஒரு தோழர் தன்னுடைய தாயை தூக்கி வைத்துக் கொண்டு காபத்துல்லாவை சுற்றி தவாப் செய்து கொண்டிருந்தார். தாயை தூக்கி தவாப் செய்கிறார். அந்த காட்சிகளை இன்றைக்கு நீங்க பார்ப்பீங்க. இந்த தாய் கொடுக்கிற கௌரவம். அவ்வாறு சுமந்து தவாப் செய்து ஹஜ் வணக்கத்தை முடித்ததற்கு பிறகு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா இடத்துல வந்து கேட்டார், இப்னு மஸ்ஊத் அவர்களே, நான் இப்படி கஷ்டப்பட்டு இந்த நெருக்குவாரங்களுக்கு மத்தியில உம்மாவை தூக்கி தூக்கி தவாப் செஞ்சு வந்திருக்கிறேன். இந்த உம்மாவுக்கு நான் செய்யற கடமையெல்லாம் செஞ்சிட்டேன் என்று நீங்க நினைக்கிறீங்களா? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுக்கின்ற போது அந்த பிரசவ வேதனையில் ஒரு மூச்சு விட்டாளே, அந்த ஒரு மூச்சுக்கு கூட நீ செய்த இந்த கைங்கரியம் போதாது என்று சொன்னார். எனவே சகோதரிகளே, எங்களுடைய தாய் தந்தையர்கள், பெற்றோர்கள் அவர்கள் என்னதான் மோசமானவர்களாக இருந்தாலும் அவங்க உம்மாதான் உம்மாதான், பாப்பா பாப்பாதான். எந்த அளவுக்கு அவங்க காவிர்களாக இருந்தாலும் சரிதான், உங்களோட வாப்பா வேறொரு மதத்தில் இருக்கிறார், அவர் இந்துவாக இருக்கிறார், கிறிஸ்தவராக இருக்கிறார், பௌத்தனாக இருக்கிறார், வேற ஏதோ ஒரு மதத்தில் இருக்கிறார் என்றாலும் அவர் வாப்பா வாப்பா தான், உம்மா உம்மா தான். மாற்று மதத்தில் இருந்தாலும் கூட அவர்களுக்கு கொடுக்கின்ற கௌரவத்தில் எந்த குறையும் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம்.
அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அஸ்மா பின் அபீ பக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய தாயார் என்னை சந்திக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார். அவர் ஒரு முஷ்ரிக்கான பெண்ணாக இருக்கிறார், இஸ்லாத்துக்கு வரல, மாற்று மதத்தில் இருக்கிறார், என்னை பார்க்கணும் என்று வந்திருக்கிறாங்க. நான் அவரோட கதைக்கலாமா, பேசலாமா, அவரோட நல்ல உறவு வச்சுக்கொள்ளாமா? நாம் சிரியா அந்த தாயோட நல்ல உறவு வச்சுக்கணும், அவ மாற்று மதத்தவராக இருந்து. அப்படி பார்த்தால் நம்முடைய தாய் தந்தையர்கள் அந்த நிலைக்கு போய்விட்டார்களா? நீங்க ஒதுக்கி விடுகிற அளவுக்கு, பேசாமல் இருக்கின்ற அளவுக்கு, உறவுகளை துண்டித்துக் கொள்கின்ற அளவுக்கு, அவருடைய மனசு நோகுகின்ற அடிப்படையில் நடந்து கொள்கிற அளவுக்கு, அவர்களை அடித்து உதைக்கின்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு மோசமானவர்களாக போய்விட்டார்களா? அப்படி போனாலும் கூட தாய் என்ற அந்தஸ்தை, தந்தை என்ற அந்தஸ்தை அவர்கள் இழக்க மாட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு தோழர் வந்து சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, என்னுடைய தந்தை என்னுடைய சொத்துக்களில் எனக்கு தெரியாம எடுத்து சாப்பிடுறார், செலவழிக்கார். எங்க வாப்பா என்ன காசு எடுக்கார், எனக்கு தெரியாம எடுக்கார், எடுத்து செலவழிக்கார், சாப்பிடுறாரு. எப்படி என்னால பொருந்திக் கொள்ள முடியும்? அவர் எப்படி எடுப்பார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீயும் உன்ட வாப்பாவுக்கு தான் சொந்தம், உன்ட சொத்தும் உங்க வாப்பாவுக்கு தான் சொந்தம். வாப்பா இல்லாம நீ வரவும் இல்லை, உன்ட சொத்து வரவும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு வாப்பா உம்மா நம்மட காசு பணத்தை நமக்கு தெரியாம எடுத்தாலும் கூட வருத்தப்பட தேவையில்லை. நம்மளோட உண்மை தான் எடுத்திருக்கார், நம்மளோட வாப்பா தான் எடுத்திருக்கார். இன்றைக்கு பல உறவுகள் சொத்துக்கள் காரணமாக பிரிந்து போயிருக்கிறார். வாப்பாவோட உறவு இல்லை, உம்மாவோட உறவு இல்லை. ஏன்? சொத்து பிரச்சனை. அவளுக்கு அப்படி கொடுத்தாங்க, இவளுக்கு இப்படி கொடுத்தாங்க, எனக்கு என்ன வந்தாங்க? அவ நிம்மதியா இருக்க மாட்டாங்க. அவ நீ நிம்மதியா அந்த உலகத்தை விட்டு போக மாட்டாங்க. சக்கராத்தை அவளுக்கு லேசா இருக்காது, கபருக்கு நிம்மதியா கிடக்க மாட்டாங்க. இப்படி எல்லாம் சொல்லுகின்ற உறவுகளை பார்க்கிறோம். தாய் தந்தையருடைய மரியாதை, இஸ்லாம் கொடுத்திருக்கிற அந்த கௌரவம் நம்மட மனசுல இருந்தா இந்த வார்த்தையெல்லாம் வராது. எங்களோட உம்மாவா அவ அப்படி செஞ்சாவா, அந்த பிள்ளையோட கொஞ்சம் கூட விருப்பம் மாதிரி கொடுத்திருக்கா, எனக்கு கூட தந்திருக்கா. சில நேரம் என்னோட வேறு வகையான உதவி உறவுகள் எனக்கு இருக்கும், அதை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டும். என்னுடைய தாயை நான் எந்த ரப்பு கிட்ட முறைப்பட நான் ரெடி இல்லை, என்னுடைய தந்தையை எந்த ரப்பு கிட்ட போய் நான் முறைப்பட ரெடி இல்லை. அல்லாஹ் தஆலா அவர்களை மன்னிக்கட்டும், அப்படி செய்திருந்தால் என்று சொல்கிற பிள்ளைகளாகத்தான் இருக்கும். ஒரு சகோதரர் வந்து சொன்னார், மௌலவி, உம்மா மரணப்படுக்கையில் இருக்கா, எங்களை மூத்த சகோதரி அவ மரணப்படுக்கை வரைக்கும் நோயா கிடக்கிற காலம் வரைக்கும் வரல, மரணப்படுக்கையிலையும் இருந்தா சக்கராத் காலையும் இருந்தா வரல, இப்ப ஆள் மூத்தா போய்த்து இப்ப பாக்குறதுக்கு ஆள் வருகுது, இங்க ஊட்டடிக்கிறவர்கள் எல்லாம் ரெடியாகிறார்கள், வரட்டும்.
அவக்கு நேரத்தோட உம்மா பாசம் இல்ல, நோயா கிடக்கக்குள்ள பாசம் இல்ல, சக்கராத் நேரத்துல கூட வந்து உம்மாவுக்கு ஒரு சொட்டு தண்ணித்துவம் என்ற எண்ணம் பெறல. மௌத்தா போனதுக்கு அப்புறம் மையத்து பார்க்க வர போறாவா, வரட்டும். என்ன சொல்லியிருப்பாங்க நம்மளோட ஆக்கள்? ஈக்கி மாத்தால சோப்புறத்துக்கு ரெடியா இருக்கிறோம். உங்களுக்கு விளங்குறதுக்கான சொல்றேன். அப்படி இருக்கா என்ன மூளை செய்யறது? அவ்வளவு வாயை அடக்கி போட்டு மையத்து பார்க்க வாராவா? சரி, மையத்தாவது பார்க்க வந்தாவே விடுங்க. அடசா என்ன வராட்டி மையத்தும் கூட பார்க்க வரலையே அவள். எப்படி அவளோட மனசு கல்லு மனசு, மையத்துக்கும் வரலையே அப்படி சொல்லுவாங்க. விடுங்க. நீ அவரை காய்ச்சி பேசி இந்த புத்தராத்தாவை கொண்டாந்து சேர்த்துட்ட. அங்க பெரிய ரகளையாக மாறிவிட்டது. மையத்தூடு இல்லாது வேற அப்படி ஒரு மாதிரி அமர்த்தி அவ மையத்தை பார்த்துட்டு போனதுக்கு பிறகு அவ சொல்லி போறாவா, மூத்தராத்தா இவ கபரு கண்ட நிம்மதி அங்க கிடக்கப்படுறாரு. அவர் சொல்றாரு, இவளை நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மையத்தை பார்க்கணும் கொண்டாந்து சேர்த்து அவளோட சண்டை உடுத்திட்டு கொண்டாந்து பார்க்க விட அவள் சொல்லி போறாங்க. பக்கத்து வீட்டுக்காராக்கள் சொல்றாங்க, இவ மௌத்தாயினா போல கபருக்கு நிம்மதியாக கிடக்க போறாங்க. உண்மை நிச்சயமாக அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். நீங்க தான் அந்த தாயை பத்தி தந்தையை பத்தி பிழையாக கதைச்சதுக்கு நிம்மதி இழந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் சந்திப்பீர்கள். நீங்க பிள்ளைண்டா இந்த உம்மா எது என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, மூத்தா போயிட்டா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவுடைய பாவத்தை மன்னிக்கணும், அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும், அவருடைய வாழ்க்கையை நிம்மதி சந்தோஷமான வாழ்க்கையை அமைக்கணும்னு தான் செல்லணுமே தவிர இப்படி பதுவா செய்யறதா ஒரு தாய் ஒரு தாய்க்கு. ஆனா அன்றைக்கு அப்படியான பிள்ளைகள் தான் ஊருக்குள்ள நிறைந்து மெலிந்து போயிருக்கிறார். எனவே சகோதரிகளை கட்டாயம் இந்த விஷயத்துல கவனம் செலுத்துங்க. நரகத்தில இருந்து நாம் பாதுகாக்கப்பட வேணும்டா எமக்கும் நம்முடைய தாய் தந்தையர்களுக்கும் இடையிலான உறவு சிறப்பா இருக்கும். அதே ஹதீஸ்ல நான் சொன்ன நாலாவது விஷயம், போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டவர்களுக்கும் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை ஹரா ஹராமாக்கி. சாராயம் குடிக்கிறவர், அதற்கு அடிமைப்பட்டவர், குளிச பாவிக்கிறவர், ஐஸ் பாவிக்கிறவர், இன்ன பிற போதை வஸ்துக்களை எல்லாம் பாவிச்சுட்டு கிடக்கார ஒரு ஆள் உங்களோட ஊட்ட நானாண்டு சொல்லி, தம்பின்னு சொல்லி, மாமான்னு சொல்லி, சாக்கிர மகன் என்று, பெரிய மகன் என்று ஒரு ஆள் கிடக்காரு, அவருக்கும் சொர்க்கம் ஹராம். நீங்க தொழுகையாளிகளாக இருக்கிறீர்கள் என்பதற்காக, நீங்கள் வணக்கசாலிகளாக இருக்கிறீர்கள் என்பதற்காக உங்களோட பிள்ளை இப்படி மாறி போனான்னா அதுக்கு அவரை நரகத்திலிருந்து உங்களால காப்பாத்தில. ஒரு காலத்துல சாராயம் குடிக்கிற குடிகாரனை எல்லாம் திருத்தியல, இப்படி பலர் தெரிஞ்சிருக்கிறாங்க சாராயம் குடிச்சாங்க. ஆனா இந்த குளிச பாவிச்சவன், ஐஸ் பாவிச்சவன், வேறு வகையான போதை வஸ்துக்களை பாவிச்சவன் திருந்திட்டான்னா நம்பல. காலத்தால திருந்துவான், பின்னர மாறுவான். காலத்தால எல்லார தலையிலையும் சத்தியம் பண்ணுவாங்க. வல்லாய் பில்லாய் தல்லாய் உம்மா, இதுக்கு பிறகு இந்த அமைகிற பூமி அறிய, உங்களோட தலை அறிய, இந்த பிள்ளை அறிய, இந்த இரணம் அறிய நான் வாயில வச்சனண்டா செருப்பால் அடிங்க நீங்க.
பின்னர் எங்களையும் போறாங்கிற காணாங்க. ஏண்டா தேசில அந்த வருத்தத்துக்குள்ளான ஆக்களை திருத்தி எடுக்க இயலாது. எனவே இப்படியான ஆட்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அஷ்ஷாரிப் லா யஷ்ரப் ஹீன யஷ்ரப் ஹுவ மூமின். ஒரு போதை வஸ்துவை பயன்படுத்துகின்றவன் அந்த போதை வஸ்துவை பயன்படுத்தும் போது அவன் மூமினாக இருப்பதில்லை. அவன் ஈமான் ஒரு குடை மாதிரி, தலைக்கு மேல இருக்கிற குடை மாதிரி மேலக்க மேலுக்கு தான் வந்து இருக்கு. எப்ப அந்த பழக்கத்தை விடுறானோ அப்பதான் அந்த ஈமான் அவனோடு ஒட்டி கொள்ளும் என்று சொன்னார்கள். எனவே இப்படி இருக்கிற நிலையில உயிர் வைத்த வேண்டா, ஈமான் இல்லாம தான் போகும். இன்றைக்கு இந்த பெரிய தீமைக்கும் நாங்கள் இன்றைக்கு உள்ளாகி இருக்கிறோம். சுற்றுச்சூழல்ல, பக்கத்துல, குடும்ப உறவுகளுக்குள்ள எல்லாம் இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புதுசு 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 ஆக்கள் எல்லாம், இவங்கெல்லாம் இந்த பழக்கத்துக்குள்ள இருக்காங்களா, இவங்களெல்லாம் பிசினஸ் காராக்களா, இவனெல்லாம் எப்படி இந்த இதுக்குள்ள மாட்டினான் என்று யோசிக்கிற அளவுக்கு யாரும் அறியாமல் இந்த தீமைக்கு உள்ளாகின்றவருடைய மனிதர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டிருக்கின்ற துரதிருஷ்டமான நிலையை பார்க்கிறோம். எனவே சகோதரிகளே, இத்தகையவர்களும் நரகத்துக்கு செல்கின்றவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நரகத்தில இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டவர்களுக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுக்கப்படும் குடிக்கிறதுக்கு, அதுக்கு பேரு தீனத்துல் ஹபால் என்று. நரகவாதிகள்ல எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா அந்த ட்ரிங்க்ஸ்? போதை குடிக்க வஸ்துக்கு அடிமைப்பட்டாக்களுக்கு கொடுக்கிறது. அது என்னண்டா, நரகவாதிகள் நரக நெருப்பில் பற்றி எரிந்து வடிகின்ற ஊனங்கள் ஒரு ஓடையாக ஒன்று சேர்க்கப்பட்டு அதில் அள்ளி குடிக்க கொடுக்கும். இது அவர்களுக்கு நாளை மறுமையில கிடைக்கிற விசேஷமான கவனிப்பு. அந்த கவனிப்பு நம்மட பிள்ளைக்கும் கிடைக்கலாம், போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவராக இருந்தார். நம்மட மிஸ்டருக்கும் கிடைக்கலாம், போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவராக இருந்தார். நம்முடைய தம்பிக்கும் கிடைக்கலாம், போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவராக இருந்தார். எனவே இந்த தீமைகள்ல இருந்து இன்றைய தலைமுறையை பாதுகாக்கிறதுல எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் எங்களுக்கு பொறுப்புகள் இருக்கிறது. அதுலையும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கொள்றோம். இதுவரைக்கும் நான் உங்களுக்கு நாலு விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அஞ்சாவது விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அஞ்சாவது விஷயம் என்ன? மேலுக்கு சொன்ன ஹதீஸ்ல சொல்லப்பட்டது, தன்னுடைய பொறுப்பின் கீழ் உள்ளவர்கள் பாவம் செய்கிறார்கள், மார்க்கத்துக்கு முரணாக நடக்கிறார்கள் என்று தெரிந்திருந்தும் கண்டும் காணாமல் இருக்கிற குடும்பத்து தலைவர்கள், இவர்களுக்கு நாளை மறுமையில சொர்க்கம் கிடைக்காது, ஹராம். நல்லா தெரியுது நம்மட புள்ள அஞ்சு ஒருத்தன் தொழுகிறான் இல்லை, அதை பத்தி உம்மா கணக்கு எடுக்கிற இல்லை, பாப்பா கணக்கு எடுக்கிற இல்லை, அதுக்காக எந்த நடவடிக்கையும் கிடையாது.
நல்லா தெரியும், நம்முடைய மகன் மார்க்கத்துக்கு விரோதமான செயற்பாடுகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தம் இல்லாத செயல்ல ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான். பாப்பாக்கு தெரிகிறது, பாப்பா கணக்கெடுக்கல, உம்மா கணக்கெடுக்கல. தன்னுடைய பிள்ளை இரவு பகலாக மார்க்கத்துக்கு விரோதமான செயற்பாடுகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான். இன்றைய காலகட்டத்தில் நம்ம வீடுகள் எல்லார்ட்டையும் இருக்கிற ஒரு பிரதானமான முக்கியமான ஒரு சாமான், குர்ஆனை விட மிகச் சிறப்பானது போன். என்ன இது ராவைக்கெல்லாம் நம்மட புள்ள ஊட்ட முழிச்சு தானே ராவு பன்னெண்டு மணிக்கு முழிச்சிட்டு இருக்கான், ஒரு மணிக்கு முழிச்சிட்டு இருக்கான், ரெண்டு மணிக்கு முழிச்சிருக்கான், மூணு மணிக்கு முழிச்சிருக்கிறான். எப்ப படுத்தான்னா தெரியாது. அதுக்கப்புறம் படுத்து சுபோதம் இல்லாம ராவை பத்து மணிக்கு படுக்கிற நமக்கு சுபம் இல்லாம போகுது. அவர் ரெண்டு மணிக்கு படுத்து சுப குழும போறாரு. இப்படி நிறைய பேர் குடும்பங்கள் இருக்கிறார்கள். எல்லா வகையான பாவங்களும் நடக்குது. ஆனா உமாவுக்கு தெரியும், பாப்பாக்கு தெரியும். அவங்க எப்படி எனக்கு இதெல்லாம் நாம சொல்ல போய் அவன் சண்டை உடிச்சு ஏன் பிரச்சனைப்பட இருக்கட்டும், அது அவர் அவர்கள் இதெல்லாம் இல்ல, அப்படி உமா பயிர்க்க முடியாது. அவர்கள் அந்த பாவத்தை தடுத்து நிறுத்துவதற்கு பொறுப்புதாரிகளாக இருக்கிறார்கள். அதுக்கு எல்லா வகையான முயற்சிகளையும் உமா அப்பா செய்யணும். அப்படி செய்கிற உமா அப்பா இன்றைய பிள்ளைகளுக்கு பிடிக்காது. கட்டுப்பாடு போடுற உமாவை பிடிக்காது, கட்டுப்பாடு போடுற வாப்பாவை பிடிக்காது. சில பிள்ளைகள் வாப்பா இன்னைக்கு தங்கம் உண்டாருக்க வாப்பா எல்லா வகையான கட்டுப்பாடுகளையும் தளர்த்தி இருக்கிறார். உம்மா கட்டுப்பாடை போட்டுக்கிறார். உம்மாவை கண்டா பிள்ளைக்கு பிடிக்குது இல்ல, வாப்பா கண்டா பிடிக்குது. சில இடங்கள்ல உம்மாவை பிடிக்குது, வாப்பாவை பிடிக்குது இல்லை. இந்த வாப்பா ரூல்ஸ் கூட, அதை செய் இதை செய், அங்க போகாத, அப்படி செய்யாத, இப்படி செய், எப்ப பார்த்தாலும் சட்டம் தான், போலீஸ்காரமாய் தான் இருப்பார். இந்த வாப்பா பிடிக்காது. இப்ப இப்போ பிள்ளைகளுக்கு ஆற பிடிக்கணும்னா நீ என்ன செய்ய தங்கமே நீ செய், சாப்பாடு வச்சிருப்பேன் வந்து தின்னுட்டு போ, நீ உழைக்கவும் தேவையில்லை, காசு பணத்தை தேட தேவையில்லை, சொத்து பத்துக்களை திருட தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, நீ வந்து சாப்பிட்டு போ, நான் உடுப்பு கழுவி வச்சிருப்பேன் உடுத்துட்டு போ, உடுப்பு அயன் பண்ணி வச்சிருப்பேன் போட்டுட்டு போ, நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை, மகாராஷ்டிர போல வாழ்ந்துட்டு போன்னு சொல்ற உம்மாவும் பாப்பாவும் தான் இன்றைக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். இப்படி பிள்ளைகளை கட்டுப்படுத்தாத, தன் பொறுப்பில் உள்ளவர்களை கவனிக்காத, அவர்களுக்கு செய்ய வேண்டிய அறிவுரைகளை செய்யாமல் இருக்கின்ற, கண்டும் காணாமல் இருக்கின்ற தாய் தந்தையர்களுக்கு, பொறுப்புதாரிகளுக்கு அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை ஹராமாக்கி. நீங்க நினைச்சுக்கப்படாது, நாம தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், ஹஜ்ஜிக்கு அடிக்கடி போயிருக்கிறோம், உம்ராவுக்கும் போயிருக்கிறோம், குர்ஆன் ஓதுறோம், திக்ரு செய்கிறோம், தஸ்பீஹ் செய்கிறோம், ரமலான்ல கியாமுல் லைல் தொழுதிருக்கிறோம், இதுக்கு நமக்கு சொர்க்கம் கிடைக்காம போகுது. பிள்ளைய வழி நடத்த தவறினா இதெல்லாம் அங்க பூஜ்ஜியமாயிடும். தங்களுடைய பொறுப்புல உள்ள பிள்ளைகளை உரிய முறையில வழி நடத்த தவறுவோமாக இருந்தால் நாங்க அதனால அந்த நன்மைகளை நாங்க இழந்துருவோம். நீங்க சொல்லியும் செல்லு கேட்காம, நீங்க கட்டுப்பாடுகள் விதித்தும் கட்டுப்பாடுகளை மீறி நடந்தா அதை அவரை பார்த்துக்கணும். ஆனா நீங்க பொறுப்பு அந்த பொறுப்பை செஞ்சுட்டு தான் இருக்கும்.
நீங்க இந்த உலகத்தை விட்டு பிரிகிற வரைக்கும் அல்லது அவர் இந்த உலகத்தை விட்டு போற வரைக்கும் உங்களோட பொறுப்பை நீங்க செஞ்சுதான் ஆகணும். ஏன் அவன் சொல்லி கேட்க போறான், விட்டு விட்டு வேலையை பாருங்கன்னு சொல்லுவாங்க பக்கத்து ஊர்கார். நீங்க சொல்றீங்க எனக்கு காலமெல்லாம் சொல்றீங்க, கேட்கானா? இல்ல. மாதிரத்தனில் ஆரம்பிக்கும் ரப்பு கிட்ட போய் நான் தப்புடும். இவர் விஷயத்துல இவள் விஷயத்துல நான் என்னுடைய கடமையை பொறுப்பை செய்தேனா இல்லையா என்று என்னுடைய ரப்பு என்னிடத்திலே கேட்கிற போது அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லி தப்பணும் என்கிற அடிப்படையில நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த கடமைகளை செய்யணும். இவைகளை நாங்கள் பிளவிட்டோம்டா நரகத்தின் விறகுகளாக எரிகொல்லிகளாக மாறுவது என்பது தவிர்க்க முடியாது. நான் அஞ்சு விஷயங்களை பத்தி தான் பேசுறேன், இன்னும் இருபத்தஞ்சு விஷயம் இருக்கு. இப்ப அதை பத்தி கதைக்க துவங்கினோம்டா நம்ம நிறைய பேருக்கு சுவர்க்கம் என்ன கேள்விக்குறியா. அல்லாஹு தஆலா பாதுகாக்கணும், என்னையும் உங்களையும் அந்த நரகத்திலிருந்து பாதுகாக்கணும். எங்களுடைய முன்னோர்களை பாவங்களை மன்னிக்கணும். எங்களுடைய சந்ததிகளை தலைமுறைகளை நல்ல முறையில் அவன் வழி நடத்தணும். எல்லாருக்கும் ஈமான இஸ்லாத்தை உள்ளங்கள்ல விதைத்து சொர்க்கம் செல்லுகின்ற மனிதர்களாக, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகின்ற மனிதர்களாக அனைவரையும் அல்லாஹு தஆலா மாற்றி அருள வேண்டும் என்று கேட்டு பிரார்த்தனை செய்து என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.